உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். PR accounting and controlling. தொடர்புகளுக்கு 0762 000 483. இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்ப வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். பேர்ன் ரயில் நிலையத்தில் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. நிட்வால்டன் பள்ளிகளில் மாணவர்கள் மொபைல் போன் பயன்படுத்த தடை. லுசர்னில் விலை உயர்ந்த ஆடைகளை திருடிய இரு இளைஞர்கள் கைது. குடிபோதையில் போலீசாரின் கையை கடித்த இளைஞன் லுசர்னில் சம்பவம். பெற்றோர் வளர்ப்பில் வன்முறையை தடை செய்ய சட்ட சீர்திருத்தம். பேர்ன் ஃப்ரைபூர்க் பாதையில் ரயில் போக்குவரத்து கோடை முழுவதும் தடை. சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55. சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு 35 வருடங்களாக பொதிகள் அனுப்பும் சேவையை மேற்கொண்டு வரும் MCS cargo சேவையின் புதிய பரிணாமம் தற்போது ஆசிய மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் தமது சேவையை விஸ்தரித்துள்ளது. போலி விலைக்கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். எமது அனுபவமே உங்களுக்கான சிறந்த சேவை. MCS cargo. தொடர்பான விரிவான செய்திகள். கொழும்பு கொள்ளுப்பிட்டியில் உள்ள சுவிட்சர்லாந்து தூதுவரின் அதிகாரப்பூர்வ இல்லத்தில் இடம்பெற்ற திருட்டு சம்பவம் தொடர்பாக போலீசாரால் இதுவரை பெரிதாக எந்த முன்னேற்றமும் அடையப்படவில்லை. இந்த சம்பவத்தில் வைர மோதிரம் உட்பட தங்க நகைகள் மற்றும் பிரம்மாண்டமான கடிகாரங்கள் உள்ளிட்ட சுமார் 4.5 மில்லியன் பெறுமதியுள்ள பொருட்கள் திருடப்பட்டுள்ளன. இந்த விபரீதம் தொடர்பாக எந்த சந்தேக நபர்களும் இதுவரை கைது செய்யப்படவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். விசாரணைகள் தொடர்கின்றன. இல்லத்தின் வெளியே இருந்த கண்காணிப்பு கேமராக்களில் எந்த ஒரு சந்தேகத்துக்கிடமான நபர்களும் உள்ளே சென்றதாக பதிவாகவில்லை. எனவே இந்த திருட்டு சம்பவம் வீட்டு பணியாளர்களில் ஒருவர் அல்லது உள்ளமைந்த பணியாளரால் மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் என நாங்கள் சந்தேகிப்பதாக மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். இல்லத்துக்குள் கண்காணிப்பு கேமராக்கள் இல்லாதது விசாரணையை சிக்கலாக்கியுள்ளது. சுவிட்சர்லாந்து தூதுவர் ஏப்ரல் 12ஆம் தேதி தாய் நாட்டுக்கு சென்று ஏப்ரல் 27ஆம் தேதி நாடு திரும்பியதாகவும் அவரின் முறைப்படி கொழும்பு போலீசாரிடம் புகார் ஒன்றை அளித்த பின்னரே இந்த விசாரணை தொடங்கப்பட்டதாகவும் போலீசார் கூறினர். இந்நிலையில் இல்லத்தின் பணியாளர்களிடமிருந்து முந்தைய கணக்கெடுப்புகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. தூதுவர் வெளிநாட்டுக்கு செல்லும் போது இல்லம் முழுமையாக பூட்டப்படவில்லை என்பது ஆரம்ப விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சம்பவத்தின் போது இல்லத்தில் 2 பெண்கள் பணியாற்றி இருந்தார்கள் என்பதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
பேர்னில் பிப்ரவரி 2024 நடந்த ஒரு அசாதாரண வழக்கு பொதுமக்களின் கவனத்தை ஈர்த்து வருகிறது. சுவிஸ் கூட்டாட்சி அரசாங்கத்தோடு நெருங்கிய தொடர்புகளை கொண்ட ஒரு நிறுவனத்தில் பணிபுரியும் ஒரு வழக்கறிஞர் ஜாக்கிங் செய்யும் போது ரஷ்ய தூதரகத்தின் பலகையில் துப்பியதற்கென அபராதம் விதிக்கப்பட்டார். இந்த சம்பவம் யுக்ரைன் போர் குறித்த சுவிட்சர்லாந்தின் நிலைப்பாட்டிற்கு எதிரான போராட்டமாக நிகழ்ந்தது. வெளிநாட்டு தூதரகங்கள் அமைந்துள்ள பகுதியான புரூனடர்ன் மாவட்டத்தில் வியாழக்கிழமை மாலை இந்த செயல் நடந்தது. ரஷ்ய தூதரகத்தின் தூதரக பகுதியை கடந்து ஜாக்கிங் செய்யும் போது அந்த நபர் நுழைவாயிலில் உள்ள அதன் தங்க பலகையில் துப்பினார். இருப்பினும் பேர்னின் கண்டோனல் காவல்துறையை சேர்ந்த தூதரக பாதுகாப்பு ஊழியர்கள் அந்த நேரத்தில் அங்கிருந்தனர். சிறிது நேர துரத்தலுக்கு பிறகு அவரை கைது செய்ய முடிந்தது. அந்த நபர் பின்னர் ஒரு வெளிநாட்டு தேசிய சின்னத்தை அவமதித்ததற்கென அட்டர்னி ஜெனரல் அலுவலகத்தால் அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. இது சர்வதேச ராஜதந்திர உறவுகளுக்கு தீங்கு விளைவிக்கும் என்பதால் சுவிஸ் சட்டத்தின் கீழ் தீவிரமாக எடுத்துக் கொள்ளப்பட்டது. அவருக்கு மொத்தம் 6900 பிராங்குகள் அபராதமும் கூடுதலாக 500 பிராங்குகள் சட்ட கட்டணம் செலுத்தவும் தண்டனை விதிக்கப்பட்டது. தண்டனை இருந்த போதிலும் வழக்கறிஞர் தனது செயல்களுக்கு வருத்தப்படவில்லை. சட்ட ரீதியான சவால் இல்லாமல் அபராதத்தை ஏற்றுக்கொண்டார். ஆனால் யுக்ரைனில் ரஷ்ய சித்திரவதைக்கு ஆளானவர்களுக்கு உதவும் ஒரு லாப நோக்கமற்ற அமைப்பிற்கு சட்ட கட்டணத்தின் 3 மடங்கு தொகையை நன்கொடையாக வழங்குவதாகவும் தெரிவித்தார். ரயில்வே உட்கட்டமைப்பில் பெரிய பராமரிப்பு மற்றும் கட்டுமான பணிகள் காரணமாக பேர்ன் மற்றும் ஃப்ரைபூர்க்கு இடையேயான ரயில் போக்குவரத்து ஜூன் 27 முதல் ஆகஸ்ட் 25, 2025 வரை முற்றிலுமாக நிறுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டது. இந்த மூடல் சுவிட்சர்லாந்தின் மிக முக்கியமான ரயில் பாதைகளில் ஒன்றை பாதிக்கிறது. இது நாட்டின் ஜெர்மன் மொழி பேசும் மற்றும் பிரெஞ்சு மொழி பேசும் பகுதிகளுக்கு இடையிலான ஒரு முக்கிய இணைப்பாகும். போக்குவரத்து மற்றும் சுற்றுச்சூழல் சங்கம் உறுதிப்படுத்தியபடி இந்த இடையூறானது பிராந்திய மற்றும் நீண்ட தூர ரயில் சேவைகளை பாதிக்கும். பணி நிறுத்தத்தின் போது பயணிகளுக்கு உதவ மாற்று பேருந்துகள் தொடர்ந்து இயக்கப்படும். இந்த பேருந்துகள் பிரதான வழித்தட சேவைகளுக்கு ஒவ்வொரு 10 நிமிடங்களுக்கும் அத்துடன் பிராந்திய வழித்தடங்களுக்கு ஒவ்வொரு 10 முதல் 30 நிமிடங்களுக்கும் இயங்கும். இருப்பினும் அனைத்து பயணிகளும் மாற்று திட்டங்களில் திருப்தி அடையவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. மே 3, 2025 சனிக்கிழமை பிற்பகல் லுசன் கண்டோனில் உள்ள எம்என் புரோக்கில் ஒரு போலீஸ் நடவடிக்கை இடம்பெற்றது. காலை 11:30 அளவில் எம்என் புரோக் மையத்தில் உள்ள ஒரு கடையில் திருட்டு நடந்ததாக புகார் அளிக்கப்பட்டது. இரண்டு இளைஞர்கள் சுமார் 1100 பிராங்குகள் மதிப்புள்ள உயர்தர பிராண்டட் ஆடைகளை திருடியதாக கூறப்படுகிறது. சந்தேகத்துக்குரிய குற்றவாளிகள் 15 மற்றும் 16 வயதுடைய இரண்டு இளைஞர்கள் ஆவர். ஆரம்பத்தில் ஷாப்பிங் சென்டரில் இருந்து தப்பியோடிய அவர்கள் லுசன் காவல்துறையினரின் விரைவான நடவடிக்கையினால் சிறிது நேரத்திலேயே எம்என் மையத்திற்கு அருகில் கைதாகினர். இந்த இளைஞர்கள் அல்ஜீரியா மற்றும் மொராக்கோவிலிருந்து புகலிடம் கோருபவர்கள் எனவும் விசாரணைகளில் தெரிய வந்தது. மேலதிக விசாரணைக்கென அவர்கள் காவல் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்டனர். அத்துடன் அவர்கள் வேறு குற்றங்களுக்கும் காரணமாக இருக்கலாம் என்றும் இப்போது விசாரணை இடம்பெறுகிறது.
2024ஆம் ஆண்டில் சுவிட்சர்லாந்தில் சந்தேகத்துக்குரிய பண மோசடி நடவடிக்கைகளில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு காணப்பட்டுள்ளதாக புதிய அறிக்கை ஒன்று தெரிவிக்கிறது. சுவிட்சர்லாந்தின் பண மோசடி அறிக்கையிடல் அலுவலக புதிய அறிக்கையின்படி முந்தைய ஆண்டை விட சந்தேகத்துக்கிடமான செயற்பாட்டு அறிக்கைகளின் எண்ணிக்கை 30% அதிகரித்துள்ளது. மொத்தம் 15,414 அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டன. இந்த வழக்குகளில் பெரும்பாலானவை சுமார் 92% வங்கித் துறையிலிருந்து வந்தவை. சாத்தியமான சட்டவிரோத நிதி நடவடிக்கைகளை கண்காணித்து அறிக்கையிடுவதில் வங்கிகள் மிகவும் சுறுசுறுப்பாக உள்ளன என்பதை இது காட்டுகிறது. காப்பீட்டு நிறுவனங்கள் மற்றும் சொத்து மேலாளர்கள் போன்ற பிற நிதி இடைத்தரகர்களும் மிக குறைந்த எண்ணிக்கையில் அறிக்கைகளை தாக்கல் செய்தனர். சுவிஸ் சட்டத்தின் கீழ் நிதி நிறுவனங்களிலிருந்து அனைத்து சந்தேகத்துக்கிடமான செயற்பாட்டு அறிக்கைகளையும் பெறுவதற்கு பண மோசடி அறிக்கையிடல் அலுவலகம் பொறுப்பாகும். ஒரு அறிக்கை பெறப்பட்டதும் பண மோசடி அறிக்கையிடல் அலுவலகம் தகவலை மதிப்பாய்வு செய்து பண மோசடி அல்லது பிற நிதி குற்றங்கள் சம்பந்தப்பட்டிருக்கலாமா என்பதை மதிப்பிடுவதற்கு ஒரு ஆரம்ப விசாரணையை நடத்துகிறது. சந்தேகங்கள் உறுதிப்படுத்தப்பட்டாலோ அல்லது போதுமான அளவு தீவிரமானதாக கருதப்பட்டாலோ வழக்கை சட்ட அமலாக்க அதிகாரிகளுக்கு அனுப்புகிறது. வழக்கின் தன்மை மற்றும் இருப்பிடத்தை பொறுத்து இது சுவிட்சர்லாந்தின் அட்டர்னி ஜெனரல் அலுவலகமாகவோ அல்லது கண்டோனல் மட்டத்தில் உள்ள ஒரு வழக்கறிஞர் அலுவலகமாகவோ இருக்கலாம். இந்த நிறுவனங்கள் பின்னர் முறையான விசாரணையை தொடங்குவதா அல்லது குற்றச்சாட்டுக்களை வெளியிடுவதா என்பதை முடிவு செய்கின்றன. அறிக்கையின் அதிகரிப்பு என்பது பண மோசடி அதிகரித்து விட்டது என்ற அர்த்தமல்ல. ஆனால் அது நிதி நிறுவனங்களிடையே அதிக விழிப்புணர்வு மற்றும் கடுமையான ஒழுங்குமுறை எதிர்பார்ப்புகளை பிரதிபலிக்கும். நிதி குற்றங்களுக்கு எதிரான போராட்டத்தை வலுப்படுத்தி வருவதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். சுவிட்சர்லாந்தின் நிதி அமைப்பு சட்டவிரோத நோக்கங்களுக்காக தவறாக பயன்படுத்தப்படுவதை தடுக்க பயிற்சி, டிஜிட்டல் கண்காணிப்பு கருவிகள் மற்றும் சர்வதேச கூட்டாளர்களோடு ஒத்துழைப்பு ஆகியவற்றில் அதிக வளங்கள் முதலீடு செய்யப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். VTS Finance GmbH சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க, வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். VTS Finance GmbH. மே 3, 2025 சனிக்கிழமை மாலை லூசர் நகரில் ஒரு போலீஸ் அதிகாரி இளைஞர் ஒருவரால் பலத்த கடி வாங்கிய சம்பவம் இடம்பெற்றது. இந்த சம்பவம் இரவு 8:30 அளவில் லூசன் ரயில் நிலையத்துக்கு அருகிலுள்ள ஹாவஸ்திராசவில் உள்ள ஒரு பேருந்து நிறுத்தத்தில் இடம்பெற்றுள்ளது. வழிப்போக்கர்கள் சந்தேகத்துக்கிடமான இளைஞர்களின் நடத்தையை குறிப்பிட்டதை அடுத்து லூசன் காவல்துறையினர் அங்கு ஒரு இளைஞர் குழுவை தடுத்து நிறுத்தினர். சோதனையின் போது பல இளைஞர்கள் அதிக அளவில் குடிபோதையில் இருந்தது தெரிய வந்தது. அவர்களில் சிலர் போலீசாரிடம் ஆக்ரோஷமாகவும் ஒத்துழைக்காமலும் நடந்து கொண்டனர். சோதனையின் போது 14 வயது இளைஞன் ஒருவன் தப்பிக்க முயன்றான். ஒரு போலீஸ் அதிகாரி அவரை தடுக்க முயன்ற போது எதிர்பாராத ஒரு தாக்குதல் நடந்தது. அந்த டீனேஜர் அதிகாரியின் கையை கடித்தார். காயம் இருந்த போதிலும் காவல்துறை அதிகாரி ஆரம்பத்தில் நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வர முடிந்தது. ஆனால் அந்த இளைஞன் தற்காலிகமாக தப்பிக்க முடிந்தது. கடித்த காயம் மிகவும் கடுமையானதாக இருந்ததால் அந்த போலீஸ் அதிகாரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற வேண்டியிருந்தது.
காவல்துறையினரின் கூற்றின்படி அவரால் தற்போது வேலை செய்ய முடியவில்லை. காயமடைந்த அதிகாரி குணமடைய சில நாட்கள் தேவைப்படும் என்று கூறப்படுகிறது. சிறிது நேரத்துக்கு பின்னர் அந்த 14 வயது சிறுவன் அடையாளம் காணப்பட்டு தற்காலிகமாக கைதானான். அவர் மீது இப்போது வன்முறை மற்றும் அதிகாரிகளுக்கு எதிரான தாக்குதல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டது. சிறார்களுக்கு மது எப்படி எங்கு விற்பனை செய்யப்பட்டது என்பது தொடர்பிலும் தற்போது விசாரிக்கப்படுகிறது. லூசன் காவல்துறை இந்த சம்பவத்தை மிகவும் தீவிரமாக எடுத்துக் கொள்கிறது. காவல்துறையினரின் கூற்றின்படி ஆரம்ப கட்டத்திலேயே குறிப்பாக இளைஞர்களிடையே பிரச்சினைக்குரிய நடத்தைக்கு எதிர்வினை ஆற்றுவது மிகவும் முக்கியம். காவல்துறை அதிகாரிகள் மீதான வன்முறை தாக்குதல்கள் எப்போதும் தொடர்ந்து வழக்கு தொடரப்படும். மேலும் விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. 2025-26 கல்வியாண்டு முதல் நிட்வால்டன் மாகாணத்தில் உள்ள அனைத்து தொடக்க பள்ளிகளிலும் மொபைல் போன்களுக்கு சீரான தடை விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. வகுப்பறையில் கவனச்சிதறல்களை குறைத்து சமூக தொடர்புகளை வலுப்படுத்துவதை கல்வித்துறை நோக்கமாக கொண்டு இந்த தடை விதிக்கப்படுவதாக அறிவித்துள்ளது. அவசர நிலைகள் அல்லது ஆசிரியர்களால் வெளிப்படையாக அனுமதிக்கப்படும் போது தவிர மாணவர்கள் வகுப்பில் அல்லது இடைவெளியின் போது தங்கள் தனிப்பட்ட ஸ்மார்ட் போன்கள், டேப்லெட்கள் அல்லது மடிக்கணினிகளை பயன்படுத்த அனுமதிக்கப்படுவதில்லை. குழந்தைகள் டிஜிட்டல் மீடியாவை உணர்வுபூர்வமாக பயன்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கல்வி இயக்குனர் ரேஷ்மேட் வலியுறுத்துகிறார். புதிய விதிகள் ஆகஸ்ட் 1, 2025 முதல் மாகாணத்தில் உள்ள அனைத்து தொடக்க மற்றும் இடைநிலை பள்ளிகளுக்கும் பொருந்தும். மீறினால் சாதனம் பறிமுதல் செய்யப்படுதல் அல்லது மேலும் ஒழுங்கு நடவடிக்கைகள் போன்ற விளைவுகள் ஏற்படலாம் எனவும் பள்ளி நிர்வாகம் அறிவித்தல் விடுத்தது. வன்முறையற்ற பெற்றோரை தெளிவாக ஆதரிக்கும் சிவில் சட்டத்தில் ஒரு மாற்றத்தை அங்கீகரிப்பதன் மூலம் குழந்தைகளின் உரிமைகளை வலுப்படுத்துவதில் சுவிஸ் தேசிய கவுன்சில் ஒரு முக்கியமான படியை எடுத்துள்ளது. சமீபத்தில் நடத்தப்பட்ட வாக்கெடுப்பில் 134 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திருத்தத்தை ஆதரித்தனர். 56 பேர் அதற்கு எதிராக வாக்களித்தனர். 2 பேர் வாக்களிக்கவில்லை. முன்மொழியப்பட்ட சட்ட மாற்றம் இப்போது மேலும் விவாதத்திற்காக மாநில கவுன்சிலுக்கு அனுப்பப்படும். புதிய திருத்தம் சுவிஸ் சட்டத்தில் வன்முறையற்ற பெற்றோரின் கொள்கையை அதிகாரப்பூர்வமாக உள்ளடக்கும். இதன் பொருள் அடித்தல் அல்லது அறைதல் போன்ற உடல் ரீதியான தண்டனை, அத்துடன் பிற வகையான இழிவான அல்லது அவமானகரமான சிகிச்சை ஆகியவை சட்டத்தால் தெளிவாக நிராகரிக்கப்படும். இதுபோன்ற நடவடிக்கைகள் ஏற்கனவே நடைமுறையில் ஊக்கமளிக்கப்படவில்லை என்றாலும் சட்டத்தில் தற்போது வெளிப்படையான அறிக்கை இல்லை. கூட்டாட்சி கவுன்சில் உட்பட மாற்றத்தை ஆதரிப்பவர்கள் இந்த நடவடிக்கை குறியீட்டு ரீதியாக ஆனால் சக்தி வாய்ந்தது என்று நம்புகின்றனர். இது பெற்றோர்கள், கல்வியாளர்கள் மற்றும் ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் ஒரு வழிகாட்டியாக செயல்படும். குழந்தைகளை வளர்ப்பதில் வன்முறைக்கு இடமில்லை என்பதை காட்டுகிறது. கூட்டாட்சி கவுன்சிலின் படி இந்த தெளிவான சட்ட சமிக்ஞை குழந்தை துஷ்பிரயோகத்தை தடுக்கவும் குடும்பங்களுக்குள் மரியாதைக்குரிய மற்றும் ஆரோக்கியமான உறவுகளை ஊக்குவிக்கவும் உதவும். வலதுசாரி சுவிஸ் மக்கள் கட்சியை சேர்ந்த ஒரு சிறுபான்மை குழு இந்த திருத்தத்தை எதிர்த்தது. வன்முறை ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல என்பதை சுவிட்சர்லாந்தில் உள்ள பெற்றோர்கள் ஏற்கனவே அறிந்திருப்பதால் சிவில் கோர்ட்டில் இதுபோன்ற ஒரு அறிக்கை தேவையற்றது என்று அவர்களின் செய்தி தொடர்பாளர் வாதிட்டார். இந்த மாற்றத்துக்கான முன்மொழிவு முதலில் அரசியல் மையத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஃப்ரைபூர்க் மாகாணத்தைச் சேர்ந்த தேசிய கவுன்சில் உறுப்பினரான கிறிஸ்டின் புல்லையார்ட் மார்பாக் என்பவரால் முன்வைக்கப்பட்டது. அவரது தீர்மானம் ஏற்கனவே 2021 மற்றும் 2022 ஆண்டுகளில் பாராளுமன்றத்தின் இரு அவைகளில் இருந்தும் ஆதரவை பெற்றது.
இது தற்போதைய மசோதாவுக்கு அடித்தளத்தை அமைத்தது. மாநில கவுன்சிலும் இந்த திருத்தத்தை அங்கீகரித்தால் குழந்தை வளர்ப்பில் வன்முறையை அதிகாரபூர்வமாக தடை செய்த பல ஐரோப்பிய நாடுகளோடு சுவிட்சர்லாந்து சேரும். சட்டம் புதிய தண்டனைகளை அறிமுகப்படுத்தாது. மாறாக தற்போதுள்ள குழந்தை பாதுகாப்பு தரங்களை வலுப்படுத்தும். அத்துடன் குடும்பங்களுக்கு சட்ட மற்றும் தார்மீக வழிகாட்டியாக செயற்படும் என நம்பப்படுகிறது. பேர்ன் நகரில் வீடற்றவர்கள் மற்றும் கடுமையான மனநோயால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை சமீபத்திய ஆண்டுகளில் கணிசமாக உயர்ந்துள்ளது. குறிப்பாக ரயில் நிலையம் மற்றும் தேவாலயத்தை சுற்றியுள்ள பகுதியில் இவ்வாறானவர்கள் அதிகம் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. நகரத்தில் பாதிக்கப்பட்டவர்களோடு இணைந்து செயற்படும் பிண்டோ என்ற சமூக திட்டம் இதை உறுதிப்படுத்துகிறது. 10 ஆண்டுகளுக்கு முன்பு அந்த குழு 14 வீடற்றவர்களை கணக்கிட்டது. ஆனால் இன்று அதன் தொகை 58 கணக்கிடப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டவர்களில் பலர் வெளிநாட்டிலிருந்து வந்தவர்கள் அல்லது சுவிஸ் குடிமக்களாகும். வேலை செய்தாலும் வாழ்க்கையை நடத்த முடியாமல் தவிக்கின்றனர். சிலருக்கு சமூக உதவி அல்லது சுகாதார காப்பீடு கிடைக்காது. குறிப்பாக மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் பெரும்பாலும் அனைத்து ஆதரவு அமைப்புகளையும் இழந்து மருத்துவ பராமரிப்பு இல்லாமல் தெருக்களில் வாழ்கின்றனர். பிண்டோ இயக்குனர் சில்வியோ ப்ளோகிகரின் கூற்றின்படி வன்முறையும் அதிகரித்துள்ளது. சமீபத்திய ஆண்டுகளில் ஊழியர்கள் அடிக்கடி தாக்கப்படுகிறார்கள். கத்திகள் அல்லது பெப்பர் ஸ்ப்ரே தெளிப்பு உட்பட பாதிப்புகள் ஏற்படுவதாகவும் இவ்வாறான பிரச்சனைகளை பேர்ன் நகரம் உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டது. செவ்வாய்க்கிழமை இரவு பாசல் புலின்ஸ்டோஃபில் உள்ள ரிங்ஸ்திராசவில் 4 கார்கள் தீப்பிடித்து எரிந்த சம்பவம் இடம்பெற்றது. அதிகாலை 3 மணிக்கு பிறகு ஒரு கார் ஏற்கனவே முழுவதுமாக தீப்பிடித்தெரிந்தது. மேலும் தீ விரைவாக அணைப்பதற்கு முன்னர் மற்ற 3 வாகனங்களுக்கும் பரவியது. அனைத்து கார்களும் முற்றிலுமாக அழிக்கப்பட்டன. தீயணைப்புத் துறையினர் தீயை விரைவாக அணைக்க முடிந்தது. ஹல்ஃப்டன் தீயணைப்புத்துறையை தவிர பாசல் தீயணைப்புத்துறை ஆய்வாளர், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் எரிசக்தி அலுவலகம் அத்துடன் முன்னெச்சரிக்கையாக மீட்பு சேவையும் பணியில் ஈடுபட்டன. தீ விபத்துக்கான சரியான காரணம் இன்னும் தெளிவாக தெரியவில்லை. மேலும் பாசல் லண்ட்ஷாப்ட் காவல்துறையின் நிபுணர்களால் விசாரிக்கப்படுகிறது. இரவில் சந்தேகத்துக்கிடமான எதையும் கவனித்த சாட்சிகள் லீஸ்டலில் உள்ள செயற்பாட்டு கட்டுப்பாட்டு மையத்தை 061 553 35 35 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ள காவல்துறை கேட்டுக்கொள்கிறது.
சுவிட்சர்லாந்தின் பிரதான செய்திகள் முதல் பிராந்திய செய்திகள் வரை உடனுக்குடன் வழங்கும் ஒரே ஒரு தமிழ் இணையதளம் swisstamil24.com. சுவிட்சர்லாந்தின் அரசியல், சட்டம், கல்வி முறை போன்ற தகவல்களோடு எம்மவரின் படைப்புகள், நிகழ்வுகள் மற்றும் கலை கலாச்சார விடயங்களையும் அறிந்து கொள்ள இப்பொழுதே பார்வையிடுங்கள். www.swistamil24.com.
இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Swiss Tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.